இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
ஒரு பெண் மருத்துவரின் 8 வருடம் போராட்டத்தின் விளைவாக இந்தியாவில் உணவு பானங்களில் ORS label பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. அது எப்படி நடந்தது? யார் அந்த நபர்? இது எத்தகைய பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்? விரிவாக பார்க்கலாம். ORS, oral rehydration salts. இது குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு வெப்பநிலை உயர்வு மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற பாதிப்புகள் ஏற்படும் போது உடலுக்கு தேவையான நீர், உப்புகள், சர்க்கரை அளவை சமமாக வழங்கும் மிகவும் முக்கிய பானமாக அறியப்படுகிறது. ஆனால் இந்தியாவில் சமீப காலங்களாக பல எனர்ஜி ட்ரிங்க்ஸ், சாக்லேட் பானங்கள், பழச்சாறுகளில் கூட ORS என்ற லேபிள் ஒட்டி பல்வேறு நிறுவனங்கள் வெறும் சர்க்கரை பானங்களை விற்று வந்தன. இந்த பானங்களில் WHO பரிந்துரைத்த அளவை விட 10 மடங்கு அதிக சர்க்கரை இருந்தது. இந்த அதிகப்படியான சர்க்கரை குறிப்பாக குழந்தைகளிடையே வயிற்றுப்போக்கு மற்றும் அதன் சிக்கல்களை மோசமாக்கக்கூடியவை. இதனால் ORS என்று தவறாக கூறி விற்கப்பட்ட பானங்களால் இந்தியா முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான குழந்தைகள் மற்றும் நோயாளிகள் பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டது. இதுதான் ஹைதராபாத்தை சேர்ந்த பெண் மருத்துவர் சிவரஞ்சனி சந்தோஷின் கவனத்தை ஈர்த்தது. அதைத் தொடர்ந்து மருத்துவர் சிவரஞ்சனி இதனை எதிர்த்து 8 ஆண்டுகளுக்கு மேலாக போராடியிருக்கிறார். ஆரம்பத்தில் அவர் உணவு நிறுவனங்களுக்கு கடிதங்கள் எழுதி சந்தேகங்களை தெரிவித்து அரசுக்கு கோரிக்கை சமர்ப்பித்தார். பின்னர் சமூக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஊடகங்களில் தோன்றி விளக்கங்கள் அளித்து வந்தார். உண்மையான ORS பானங்கள் மட்டுமே ORS label பயன்படுத்த வேண்டும், தவறான விளம்பரங்கள் குழந்தைகளிடையே குழப்பத்தை ஏற்படுத்தும் என தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தார். இவரது தொடர் முயற்சிகளின் விளைவாக FSSAI எனப்படும் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் ஒரு முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்தது. அதில் இந்தியாவில் விற்கப்படும் அனைத்து ORSும் உலக சுகாதார அமைப்பு பரிந்துரைத்த தரநிலைகளுக்கு இருக்க வேண்டும் என்றும், அப்படி அதை பூர்த்தி செய்யாதவை ORS என்று விளம்பரப்படுத்தி விற்கக்கூடாது என்றும் FSSAI அதிரடி உத்தரவை பிறப்பித்தது. இந்த மாற்றத்தின் மூலம் இனி பெற்றோரோ அல்லது நோயாளியோ ORS என்று லேபிளிடப்பட்ட ஒரு பொருளை வாங்கும்போது உலகளாவிய சுகாதார தரங்களால் வரையறுக்கப்பட்ட சரியான உயிர்காக்கும் ஃபார்முலாவை பெறுவார்கள் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை வரவேற்று நாம் ஜெயித்துவிட்டோம் என சிவரஞ்சனி நெகிழ்ச்சியுடன் வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டார். அதில் இது என் தனிப்பட்ட வெற்றி அல்ல, இது மக்களின் வெற்றி என கூறியுள்ளார். ஒரு நபரின் கடுமையான முயற்சி சமூகத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை மருத்துவர் சிவரஞ்சனியின் வெற்றியின் மூலம் நிரூபணம் ஆகியிருக்கிறது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.